ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா பாருங்கள், மீன் கிரேவி தான் பண்ண போகிறோம். மீன் கிரேவி. ஸோ அதுக்கான தேவையான மசாலா தான் போட்டு இப்போ வந்து வறுத்துருக்கோம். இப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வெங்காயம் லைட்டாக கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். வெங்காயத்தோட கொஞ்சம் பூண்டு இஞ்சிலாம் கொஞ்சம் போட்டு வதக்கிறோம். ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம மீனுக்கு தேவையான வெந்தயம், சோம்பு, சீரகம், கொஞ்சம் மிளகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இதை போட்டு வதக்குறோம். வெங்காயம் அதெல்லாம் இப்போ அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்க்குறோம். தக்காளியும் போட்டு இப்போ வந்து நல்லா வதக்குறோம். தக்காளி கொஞ்சம் பச்சை மிளகா இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து உப்பு, மசாலா, மீன் மசாலா, கொஞ்சம் மிளகா பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு சேர்த்து, ஸோ நமக்கு தேவையான மசாலா ஸ்பைசியாக அதெல்லாம் வந்து எல்லாமே போட்டுருவோம். ஸோ போட்டு வந்து இது வந்து நல்லா வதங்கிக்கணும். வதங்கின பிறகு தான் வந்து மசாலா போடுவோம். ஸோ நல்லா வதக்கின பிறகு மசாலா ஆட் பண்ணிக்குவோம். இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துட்டோம். அந்த மசாலா போட்டாச்சு. கொஞ்சம் வந்து தக்காளி பேஸ்ட்டு போட்டிருக்கேன். பூண்டு வந்து நிறையா சேர்த்துருக்கேன். அது மாதிரி நீங்களும் வந்து பூண்டு வந்து எல்லா சாப்பாட்லேயும் நிறையா சேர்த்துக்குங்க. நல்லா வதக்கணும். இதை நல்லா வதக்கின பிறகு தான் வந்து நம்ம வந்து தண்ணி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ தண்ணி வந்து நம்ம வந்து கொஞ்சமாக லைட்டாக சேர்த்து மீன் கிரேவி தொக்கு மாதிரி வந்து பண்ணிக்கணும். அதனால் வந்து லைட்டாக தான் வந்து தண்ணி சேர்ப்பேன், ரொம்ப தண்ணி சேர்க்க மாட்டேன். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது, கெட்டியாக கொல கொலன்னு இருக்கா சட்னி மாதிரி. இதுதான் வந்து மீன் குழம்பு கிரேவி தொக்கு. ரொம்ப கெட்டியாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு வரும்போது இதை மூடி போட்டு கொதிக்க வைக்கணும். நம்ம கொதித்த பிறகு அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம வந்து மீன் ஆட் பண்ணிக்குவோம். மீன் வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பாருங்கள், இதுதான் அந்த மீன். இந்த மீன் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுனா, ரொம்ப ஸ்மெல்லு இல்லாமல், ரொம்ப கவிச்சி இல்லாமல் மீனை வந்து நம்ம கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு இதில் வந்து உப்பு போட்டு தண்ணியில் மீனோட உப்பு போட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் உப்போட கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து லெமன் புழிஞ்சு விடணும். புழிஞ்சு விட்டு கொஞ்சம் நேரம் தண்ணியில் வச்சுருக்கணும். க்ளீன் பண்ண பிறகு இது மாதிரி கழுவுன பிறகு, கழுவி எடுத்த பிறகு அதெல்லாம் போட்டு திருப்பி ஆட் பண்ணி தண்ணி போட்டு வச்சுருந்து அதுக்கப்புறமா எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி கிண்ணி மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து குழம்புல சேர்த்துக்கணும். நல்லாயிருக்கும். மீன் சுத்தமாக க்ளீன் ஆகிடும். இப்போ அவங்க மீனுக்கு குழம்பு கொதிச்சிருச்சு, மீனை போட்டுருவோம். இது மீனை போட்டு நான் வந்து ஒரு கரெக்டாக ஒரு 10-15 நிமிஷம் தான் மூடி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்கிடுவேன். அவ்வளோதான். மீன் போட்டோன்னா இறக்கிட வேண்டியது தான். மீன் வெந்துடும். ஸோ உடையாமையும் இருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப தண்ணி இல்லாமல் நல்லா சட்னி மாதிரி கிரேவி, தொக்கு கிரேவியை வந்து எப்படி செய்கிறது அப்படின்றத மட்டும் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், பயங்கரமாக இருக்கும். நமக்கு தேவையான அளவுக்கு வந்து காரம் சேர்த்துக்க வேண்டியதுதான்.
நான் அதில் வந்து லைட்டாக புளியும் சேர்த்துருக்கேன் தண்ணியோட வந்து. ஸோ ஆல்ரெடி ஏற்கனவே கரைச்சி வச்சுட்டேன். அதே மாதிரி இதில் வந்து பூண்டு நிறையா சேர்த்துருப்பேன், இஞ்சி நிறையா சேர்த்துருக்கேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து எந்த சாப்பாடு சேர்த்தாலும் பூண்டு வந்து வெள்ளை பூண்டு வந்து நிறையா சேர்த்து சாப்பிடுங்க. அதுதான் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும். ஓகே மக்களே, வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.